வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் கமலாலயத்தில் பிரச்சனை, அதுவும் குறிப்பாக கொடுக்கல் வாங்குறதை தாண்டி இன்னைக்கு குஷ்பு சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்திருக்குது. குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வரல. ஆனால் இன்னைக்கு தெலுங்கானாவிலையும் அன்னைக்கு கோதப்பள்ளி கீதா அவங்களுக்காக வந்து ஆந்திராலையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயணம் போனது அந்த வீடியோலாம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன் வைரல் ஆகுதுன்னா, தமிழ்நாட்டில் அவங்களால பண்ண முடியல, அந்த பக்கம் ஏன் போய் பண்ண முடியுது? ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நட்சத்திர ஓட்டலில் தங்கி பிரச்சாரம் பண்ணக்கூடிய நடிகை யார்? நடிகை வெளிப்படையாகவே குஷ்பு மேலே சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்னைக்கு சுந்தர் சியை வந்து பிரச்சாரத்துக்கு அனுப்புனாங்க குஷ்பு. அப்போவே சொல்லப்பட்ட காரணம், எம்பி தொகுதி கேட்டாங்க, கொடுக்கல. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து மகளிர் ஆணைய அந்த தலைவராக இருக்காங்க, அதில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஸ்கோப் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க. அதனால் முதுகு வலியை காரணம் காட்டி நட்டாக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதம் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. அவசியம் அவங்க பிரச்சாரத்துக்கு போகாமல் இருக்கலாம், யார் கேட்க போகிற, தேவையில்லாமல் ஒரு கடிதம் எழுதி வெளியிட்டதன் விளைவாக என்னங்க இவங்க அப்படின்னு குஷ்புவை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஏன் பிஜேபியிலலாம் பயந்து ஓடுறாங்க, எப்படி நிர்மலா சீதாராமன் நிற்க பயப்படுறாங்கன்னு சொல்கிற மாதிரி குஷ்பு வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு தோக்க போகிறோன்ட்டு, அவருக்கும் அண்ணாமலைக்கும் டேம் சரியில்லை, இப்படி பலவிதமான விஷயங்கள் இப்படி எல்லாம் டெல்லிக்கு போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி குஷ்பு அவர்கள் டெல்லி மேலிடத்திலிருந்து வந்த ஒரு பெரிய ஒரு தகவல், ஒழுங்காக பிரச்சாரத்துக்கு போகிறீங்களா, இல்லாட்டினா இனிமேல் கட்சியில் உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அடுத்து ஆட்சிக்கு வந்தால் கழட்டி விட்டுருவோங்க ரேஞ்சுக்கு போயிட்டாங்க, நம்ப வச்சு வந்து கழுத்தை எடுத்துட்டாங்கன்னு ஒரு பக்கம் குஷ்பு சொன்னாலும், குஷ்புக்கு இந்த அளவுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கோம். இந்த அம்மா வந்து நேற்று கட்சியை இணைச்ச வந்து ஒரு பெரிய நடிகை, அவங்க வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க, அவங்களாவது ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த அம்மா இவ்வளோ நாள் நம்ம கட்சியில் இருந்துக்கிட்டு ஒன்றுமே பண்ணல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, டெல்லியில் பல விஷயங்களை குஷ்பு அவர்கள் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, வெளிநாட்டிலிருந்து ஒரு சின்ன பிரச்சனை, அதையும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலியமாலாம் பண்ணியிருக்காங்கன்னு அரசியல் புரசலாம் நிறைய செய்திகள்லாம் வருது ஜெய்சங்கர் மூலியமாக. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குஷ்பு அவர்கள் என்ன ஏன் போகல, இன்னைக்கு என்ன நடக்குது, அதை பற்றி பலவிதமான விஷயங்கள். முதல்ல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம், டெல்லியிலேருந்து கூப்பிட்டு சொன்னது முதல் விஷயம். ரெண்டாவது, நாகரிகம் கருதி சில விஷயங்களை வந்து ஒருத்தருடைய பர்சனலை வந்து அட்டாக் பண்ணுறது, அது வந்து எல்லா யாராக இருந்தாலும் தப்பு. அரசியல்வாதிகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு பர்சனல் இருக்குது. ஆனால் எங்கே இந்த பிரச்சனை வருதுன்னா, இப்போ காங்கிரஸ்காரங்களை கேட்கும்போது, எங்க குஷ்பு பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை, அவர்களுடைய தலைவர் மோடி அவர்கள், இப்போ நம்ம சோனியா காந்தி அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் ராஜ்யசபாவுக்கு போனோன்னு ஓடிட்டாங்க அப்படின்லாம் பேசுகிறாரு. எல்லாத்த பற்றியும் ரொம்ப தரைக்குறைவாக பேசுகிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து மோடிக்கு ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாக குஷ்பு இருக்காங்க. மோடி தான் ஒரு தெய்வங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரொம்ப அப்படி ஒரு பட்ட ஆளே இல்லைங்கிறாங்க. ஏற்கனவே காங்கிரஸை சொன்ன மாதிரி இப்போ இவங்க அதாவது கொண்ட கொள்கை, ஒரு கட்சிக்கு போயிட்டாருன்னா அந்த கட்சிக்கு சாதகமாக பேசுவாங்க, ரொம்ப ஓரளவுக்கு மீறி நம்ம சொல்லுவாங்க, கொடுத்த காசுக்கு மீற கூவுறாங்கன்னு அந்த மாதிரி. ஏன் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா, ஒரு கட்சியில் இருக்கீங்க, ஒரு கட்சியில் இருந்து நேற்று வரைக்கும் தலைவர் சோனியா ராஜீவ் காந்திங்கிறீங்க, அடுத்த நாள் அப்படியே மாறி பாரத் மாதா கி ஜெய், நாங்கள் வந்து மோடி பின்னால் இருப்போம்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு என்ன கொள்கை? ஏற்கனவே நீங்கள் திமுக என்ன எந்தெந்த கட்சிக்கு போனீங்கன்னா தெரியும். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருந்தால் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து நிறைய விமர்சனத்தை ஏற்றுக்கிறதே இல்லை. இன்னொன்று வந்து உங்களை வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க, நிறைய பேசுகிறீங்க. இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் 19 தொகுதியில் பிரச்சாரத்துக்கு வராமல் இன்றைக்கி தெலுங்கானாவில் அந்த நடைபயணம் போகிறீங்க. அந்த நடைபயணத்தில் கூட பெருசாக கூட்டம் இல்லை. அந்த நடைபயணத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டில் ஏசி சண்முகம் அவர்களுக்கு மட்டும் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க, அதனுடைய ரகசியம் என்ன? எல்லாம் கேட்பாங்கல்ல, பிஜேபியிலே கேட்குறாங்க. ஏசி சண்முகம் பல படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாருங்க, படத்தொழிலில் பெரிய அளவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. அவரை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் வரும். அவருடைய தொகுதிக்கு மட்டும் நீங்கள் முதுகோலியெல்லாம் தாண்டி நீங்கள் போகிறீங்க, உங்கள் உடல்நிலையெல்லாம் தாண்டி போகிறீங்க. ஆனால் இங்கே வந்து கோயம்புத்தூரில் அண்ணாமலை நிற்கிறாரு, அவருக்கு நீங்கள் போக மாட்டீங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் நிற்கிறாங்க, நயினார் எல்லாம் யாருக்கும் நீங்கள் போகலை, இவருக்கு மட்டும் போகிறதுக்கு என்ன காரணம்? ஒன்று, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் கமலாலயத்தில் அண்ணாமலை கூட சண்டை, வானதி கூட சண்டை, பொன் ராதாகிருஷ்ணனோட சண்டை, எச் ராஜா கூட முதலே சண்டை, கராத்தே தியாகத்தோட முதலே சண்டை, கருநாகராஜனோட சண்டை, அமர் பிரசாத் ரெட்டியோட சண்டை, எல்லாத்தோடையும் சண்டை. உங்களுக்கு சண்டை போடாத நபர்னு யாரும் இல்லை. ஏன்னா நீங்கள் கமலாலயத்துக்கே போக முடியாது அந்த அளவுக்கு. விஜயதாரணி போய் கமலாலயத்தில் நின்றுட்டு வராங்க, இவங்களால கமலாலயத்துக்குள்ளேயே போட முடியாது. ஆனாலும் அந்த அம்மா வந்து பாரத் மாதா கி ஜெயம்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. காங்கிரஸ் எவ்வளோ தரக்குறைவாக திட்டணுமோ திட்டுவாங்க, அது அவங்களுடைய உரிமை. நீங்கள் ஒரு கொள்கைக்கு போயிட்டீங்கன்னா பண்ணலாம். காங்கிரஸ்காரன் கேட்கறது, நீங்கள் கடந்த காலத்தில் பேசியதானே, ஏன் தமிழ்நாட்டில் உங்களுக்கு மக்கள் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் பாப்புலரா, கேரளாலையும் வந்து ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் பாப்புலரா? திடீர்னு நீங்கள் ஆந்திராவில் சில தொகுதிகளுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இங்கேருந்து டெல்லியிலேருந்து உங்களுக்கு வந்த தகவல் என்ன? கேட்கும்போது சொல்கிறாங்க, ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரியுமா? குஷ்புட்ட ஒரு விஷயம் தான் சொன்னாங்களாம் டெல்லியிலேருந்து, அம்மா தயவுசெய்து பிரச்சாரத்துக்கு போயிருங்க, ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஏன் பிரச்சாரத்துக்கு வரலங்கிறது டெல்லிக்கு தெரிஞ்சு போச்சு, ஜிக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் இனிமேல் ஏமாற்ற முடியாது, தயவுசெய்து எங்கேயாவது பிரச்சாரத்துக்கு போயிருங்க, குஜராத்துக்கு கூட பிரச்சாரத்துக்கு போங்க, தப்பு இல்லை, ஏதோ ஒன்று பிரச்சாரத்துக்கு போயிருங்க, கணக்கு காட்டிடுங்க. இல்லாட்டினா மேலே வந்து, ஏன்னா மேலே காங்கிரஸ் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு மேலே நீங்கள் காங்கிரஸுக்கு போனீங்கன்னா எந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குன்னு தெரியாது, ஆனால் நீங்கள் போக தயாராக இருப்பீங்கன்னு கூட சொல்கிறாங்க. பிஜேபி மேலே வந்துருச்சுன்னா எந்த விதம் பிஜேபி வந்து எப்படின்னா உங்களுக்கு தெரியும், அத்வானி எந்த ரேஞ்சுக்கு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த அத்வானிக்கே அந்த நிலைமை. ஜஸ்வந்த் சிங் என்ன பாடுபட்டாருன்னு தெரியும், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ன பாடுபட்டாருன்னு தெரியும். நீங்களாம் ஒன்றும் இல்லை, அதனால் ஒரு வழி பண்ணி விட்ருவாங்க, தயவு செய்து போயிருங்க. இன்னைக்கு மேலே ஜி தான் வர அடித்து பிடிச்சி, அதாவது என்னன்னா அந்த அந்த தொகுதியில் வந்து அவங்களுக்கு திட்டமே இல்லையா, ஐயா நான் வரேன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி போய் இப்போ என்னென்னா இவ்வளோ ஆர்வமாக குஷ்பு ஒர்க் பண்ணுறதை பார்த்து அங்கே இருக்க மிரட்சியாக இருக்காங்களாம். நானே நட்சத்திர விடுதியில் நானே ரூம் போட்டு தங்கிறேன், யாரும் காசு கூட கொடுக்க வேணாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ என்னென்னா தெலுங்கானாவில் ஒரே யோசிக்கிறாங்க, என்ன இவங்க திடீர்னு இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஒரு லேடி சூப்பர் ஸ்டார், ஒரு நடிகை, அவங்களுக்கு இவங்க ஃபோன் போட்டிருக்காங்களாம். அந்த அம்மா சொன்னாங்களாம், ஐயோ தப்பாக எடுத்துக்காதம்மா, பிஜேபியில் நம்பி நான் ரொம்ப ஏமாந்து இன்றைக்கி ரொம்ப நடுத்தரில் நிற்கிறேன், நீ பிஜேபி இப்போ தான் வந்திருக்க, இவங்களை பற்றி உனக்கு தெரியாது, இதுக்கு நீ இருந்த பழைய கட்சியே பெஸ்ட்டு, பார்த்து இருந்துக்கோமா. ஏன்னா அவங்க காங்கிரஸ்க்கு போயிட்டாங்க. அந்த லேடி சூப்பர் ஸ்டார் சொன்னதுனால இந்த அம்மாவுக்கு இப்போ ஒரே ஒரு இதை என்ன பண்ணுறது, மறுபடியும் இப்போ மேலே ஜி வந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஜி வரலைன்னா, ஜி வந்தால் தானே எப்படி நம்ம போயிடலாம், அது ரூட்லாம் தெரியும், ஜி வரலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு RSS பிரமுகர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கேசவ விநாயகம் கூட ஹெல்ப் பண்ண தயாராகிட்டாருங்கிறாங்க. என்னன்னா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கேசவ விநாயகம் தான். இன்னைக்கு பணம் வந்து டெல்லியிலேருந்து வந்திருக்கு, பெருமளவு இங்கே வந்து நிறைய பேர் சம்பாதிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக ஒரு 3 தொகுதியில் செலவே பண்ணலையாம், வந்த காசு அப்படியே இருக்குது, செலவே பண்ணல, அப்படியே பணத்தை அமுக்கிட்டாங்க. நிறைய பேர் கையில் இருந்தெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, நம்ம சிவகங்கையில் வந்து நிற்கக்கூடிய வேட்பாளர் காலையில் தூங்கி எந்திரிக்கிறதே 11 மணிக்கு தான். அவர் பொறுமையாக வர்றார். ஏன்னா தமிழ்நாட்டிலே அவர் தான் அதிகமாக காசு வச்சிருக்கக்கூடிய எம்பியாக கணக்கு காட்டியிருக்கார் ஒயிட்டில். இப்படி பல இடத்துல பல பிரச்சனை. திருவண்ணாமலை, மதுரை, கிதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூவுறது நல்லா கூவாங்களாம், பேசுறது நல்லா பேசுறது, ஆனால் செயல்லையே இல்லை. அங்கே அதிமுக டாக்டர் சரவணன் 2வது இடத்துக்கு வந்துடுவார், இவர் 3வது இடம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு குஷ்பு அவர்களை பற்றி இந்த மாதிரி வந்தது அண்ணாமலை தரப்புக்கு ஒரே சந்தோஷமா. என்னன்னா ஏற்கனவே அண்ணாமலை தரப்பு குஷ்பு மேலே அவ்வளோ கோபத்தோடு இருக்காங்க. இன்னைக்கு குஷ்புவோடைய என்ன சில பேர்கிட்ட பேசும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அண்ணாமலையெல்லாம் சீக்கிரம் மாற்றிடுவாங்க ரேஞ்சுக்கு வந்து ஆடியோ வீடியோலாம் போயிட்டு இருக்குது. ஆடியோ வீடியோலையும் ஆடியோ உரையாடல் நிறையா வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் அடுத்து காயத்ரி ரகுராம் நிலைமை தான் நமக்கா அப்படிங்கிற லெவலுக்கு நீ குஷ்பு வந்துட்டதுனால இந்த வேகமாக ஓடி போய் இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இவங்க இந்த பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, இதெல்லாம் இந்த அஃபீஷியல் சைட்டில் போடுவாங்களாம், அதில் கூட இவங்க இதை போட மாட்டுறாங்க. இன்னைக்கு நட்டாட்ட கடிதம் எழுதுனதே இப்போ மேலே ஜிக்களுக்கு கோவம். நீங்கள் பிரச்சாரத்துக்கு வரலன்னா அமைதியாக இருந்துருக்கணுங்க, எதுக்குங்க கடிதம் எழுதுறீங்க? நீங்கள் தான் பிரச்சாரத்துக்கு வரலன்னு முடிவாயிடுச்சு, எதுக்கு கடிதம்? அந்த கடிதம் எப்படி வெளியில் விட்டாங்க, யார் விட்டது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு ஒரு திருப்பமாக இன்னைக்கு வந்து குஷ்புக்கு வேண்டிப்பட்டவங்க சில பேர்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை குஷ்புக்கு உண்மையிலேயே மனசில் மகிழ்ச்சியாக தான் இருக்கும், ஏன்னா மேலே எப்படி ஜி வரமாட்டார், நம்ம அமைதியாக இருந்துருவோம், ஜி வந்தாலும் பிரச்சனை வரலைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற ரேஞ்சில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலே வந்து பணம் கொடுத்து கீழே யார் பணம் செலவு பண்ணல அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி சுப்பிரமணிய சாமி கையில் இருக்குது. அவர் நாக்பூருக்கு அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டாரு. கேசவ விநாயகம் மூலமாக இன்றைக்கி யார் யார் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கிற ஒரு இதை பிரச்சனையை திரட்டினா பல கோடி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து குற்றாலம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு குதூகலமாக இருக்காங்க. ஒவ்வொரு தகவலும் பார்க்கும்போது இன்றைக்கி இப்போ குஷ்பு என்ன நினைக்கிறேன், கம்முனு பிரச்சாரத்துக்கே போயிருக்கலாம் போல இருக்குது, தேவையில்லாமல் வம்ப விலைக்கு வாங்கிட்டோமே, தமிழ்நாடுனா ஒரு 2 நாளோட முடிஞ்சிடும் பிரச்சாரம், இப்போ தெலுங்கானா ஆந்திராவை தாண்டி குஜராத் யூபினா எப்படி போகிறது அப்படின்னு அவங்க தரப்பில் ஒரு ஏற்கனவே விஜய் தாரணி வந்து கஷ்டப்பட்டு பிரச்சனையாகி அவங்க அடிபட்டது தெரியாமல் குஷ்பு ஏமாந்துட்டாங்க. தொடர்ந்து நம்ம ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், ஒருவருடைய எல்லாருக்கும் ஒரு பர்சனல் இருக்கும், அவங்க உடல்நிலை கரெக்டாக இருக்கும். ஆனால் தேர்தல் அரசியலில் இனிமேல் நான் பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன்னு தான் குஷ்பு கடைசியாக சொன்னாங்க. சொல்லி கொஞ்ச நாளில் போகும்போது எல்லாருக்கும் யோசிப்பாங்கல்ல, என்னங்க அது சொல்லி கொஞ்ச நாள் போகுதுன்னா இப்போ அண்ணாமலைக்கு பிரச்சாரம் போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் போவாங்களா, இங்கே போக மாட்டாங்களா, என்ன நியாயம்? அப்போ கடிதம் எழுதும் போதே எனக்கு கொஞ்ச நாளைக்கு ஓய்வுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் வந்து இவங்க இனிமேல் பிரச்சாரம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க? என்னென்னா மேலேன்னு சொல்லிட்டாங்களா, இனிமேல் பிரச்சாரம்னா இனிமேல் உங்களுக்கு எலெக்ஷனில் சீட்டே கொடுக்க மாட்டோம், எதுக்கு அவங்கள கஷ்டப்பட சொல்றீங்கன்னு கேட்டாங்களாம். ஏங்க அவங்களுக்கு முதுகு வலி, அப்படி அமைதியாக இருக்க சொல்லுங்கள், நாங்கள் கவர்னர் போஸ்டா, கவர்னர் போஸ்ட்லாம் தர மாட்டோம், அப்புறம் எதுவுமே தர மாட்டோம், ராஜ்யசபானால் டெல்லிக்கு வரணும், எதுக்கு இந்த வேலை, நீங்கள் அமைதியாக வீட்டில் இருங்க, கௌரவமாக வீட்டில் இருங்க அப்படிங்கிற அளவுக்கு போன உடனே என்னடா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கௌரவம் தானா, கொஞ்சம் கவர்னர் பதவி. அதான் நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க குஷ்புக்கு கவர்னர் பதவி அதுக்குள்ளேயா அப்படின்னா, பிஜேபியில் நினச்சா எதுவும் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா எது வேணால் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு குஷ்புவுடைய நடவடிக்கைகள் பிஜேபிக்கு பிடிக்கல, அதனால அந்த நடவடிக்கை ஈர்ப்பதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அம்மா லேடி சூப்பர் ஸ்டார் நட்சத்திர விடுதிக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணாதம்மான்னு. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த பலவிதமான செய்திகள் வந்தாலும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சோனியா காந்தி அவர்கள் உடல்நிலையை காரணம் காட்டி தேர்தலில் நிற்கல, அதை போய் மோடி அவர்கள் ஊர் ஊராக சொல்லிட்டு இருந்து பர்சனல் அட்டாக் பண்ணும்போது அந்த குடும்பத்தை பற்றியே, காந்தி குடும்பத்தை பற்றியே அட்டாக் பண்ணும்போது நீங்களும் நீங்கள் அட்டாக் பழைய நீங்கள் ராகுல் காந்தியை வந்து தலைவர் இருந்தீங்க, அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்னென்ன அட்டாக் பண்ணீங்க, காங்கிரஸ் என்னென்ன பண்ணிடுச்சுன்னு நீங்கள், அவர் முஸ்லீமுக்கு மோசமாக அவ்வளோ பேசிகிட்டு இருக்காரு, இன்னும் பெண்களுக்கு எதிரான எவ்வளோ குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, நீங்கள் ஒரு வார்த்தை பேசல. கேட்டால் மகளிர் ஆணையம்னா அது அவ்வளோ கோவம் வருது உங்களுக்கு. ஏங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அதானே. நீங்கள் புதுச்சேரி அந்த பொண்ணு அந்த விஷயத்தில் எதுவும் பேசவே மாட்டீங்க. கலாச்சாரத்திற்காக 10 நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் உள்ளே லைனுக்கே போனீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்புல நீங்களே சொல்கிறீங்க. நான் நியாய தர்மத்தோட பேசணும் அப்படிங்கும்போது விமர்சனங்கள் வரதான் செய்யும். நீங்கள் ஒருத்தர் விமர்சனம் பண்ணீங்கன்னா அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணணும்னா நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அமைதியாக இருக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறவங்க இருக்காங்க. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் மேலே எதுக்கு கோவம்? முதல் நாள் எடப்பாடி திட்டுறாரு, அதுக்கப்புறம் அவர்கிட்டயே கூட்டணிக்கு போகிறார், அதனால தான் விமர்சிக்கிறாங்க. அவங்களாவது சில கொள்கைகளை ஒத்துக்கலாம் பொழுது, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அடிக்கடி மாறி மாறி எந்த அளவுக்கு இறங்கி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசும்போது விமர்சிக்கத்தான் பண்ணுவாங்க. இப்போ காங்கிரஸ்லேருந்து வர தகவல் தான் இவ்வளோ. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவையில்லாமல் வம்பை விலை கொடுத்து வாங்கி விட்டார் குஷ்பு. விஜய் தாரணி ஏற்கனவே ஒடுங்கி உட்காந்துட்டாங்க. இப்போ அடுத்து இவங்க இந்த தகவல் தான் இப்போ கமலாலயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னொன்று, இந்த தகவல்லாம் பரப்புறது காங்கிரஸ்காரங்க இல்லை, வெளியில் இல்லை, பிஜேபியில் இருக்கவங்க தான். பிஜேபியில் இந்த வீடியோ ஆடியோ அரசியல் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு நட்சத்திர விடுதியில் மிக மிக தமிழ்நாட்டில் அதாவது எப்படின்னா பரபரப்புக்கு பேர் போன ஒரு புள்ளி. அவர் மத்திய சென்னைக்கே எய்ம் பண்ணார், தென் சென்னைக்கு எய்ம் பண்ணார் எம்பிக்கு பிஜேபியில். அவர் வந்து ஏற்கனவே அந்த கொடிக்கம்பம் விஷயத்திலலாம் பெரிய அளவுக்கு புகழ் பெற்றவர். அவர் முழுக்க குடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய விடுதி மேப்பாளர்கிட்ட சண்டை போட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அது எந்த நல்ல வேளை எதுலையும் பெருசாக வரல. இப்போ அந்த ஒரு ஏற்கனவே ஒரு ஹோட்டல் ஊழியர் ஒருத்தர் ஓனரை ஒருத்தர் அடிச்சாருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கும் பிஜேபி, அது பெருசாச்சு, இது பெருசாகல. இப்படி பல விஷயங்கள் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா வருங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.